எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து புளியோதரை பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். வரமிளகாய் இதுக்கு தேவையானது என்ன அளவு என்ன 10 15 எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை, மிளகு, தனியா, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் வந்து மிளகு, சீரகம், இதெல்லாம் ஒரு தேவையான அளவு. வெள்ளை எள் முக்கியமாக வெள்ளை எள் தேவை. இதெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். இது எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக வறுத்து எடுத்து இப்போ மொத்தம் வச்சுருக்கோம். இதை வந்து ஆற வச்சு அப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்படி நீங்கள் ஆறின பிறகு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைச்சிடலாம். அடுத்தது வந்து இது வந்து புளி வந்து அளவாக நாங்கள் ஊற போட்டிருக்கோம். போன தடவை செய்யும்போது புளிப்பு இல்லாதனால கொஞ்சம் அதிகமாக வந்து புளியை வந்து ஊற போட்டோம். இப்போ அதை மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிடலாம். பாருங்க, கொரு நல்லா அரைஞ்சிருச்சு. உங்களுடைய இது நீங்கள் வந்து நைஸாக அரைக்கினாலும் அரைச்சிக்கலாம், இல்லை கொரு கொருன்னு போதுனாலும் இதே பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் அரைச்சிடுறேன். முதல்ல காட்டினதில் வந்து வெறும் வானையில், அதாவது எண்ணெய் இல்லாமல் வறுத்தோம். இப்போ ரெண்டாவது இது என்ன வருதுன்னா வேர்க்கடலை எண்ணெயில் வறுக்கிறது, வேர்க்கடலை எண்ணெயை வறுத்துக்குங்க. அடுத்தது முந்திரி பருப்பு, அடுத்தது கடலைப்பருப்பு. இதெல்லாம் வந்து எண்ணெயில் வறுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வரமிளகாய் தேவை, இதையும் உங்களுக்கு தேவையான காரம் எவ்வளோ வேணும்னு அந்த தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து வச்சு இது எண்ணெயில் பொரிச்சிக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் பெருங்காயம் அளவாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய போட்டோம்னா சிலருக்கு பிடிக்காது. பெருங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. வந்து எண்ணெயில் கடுகு போட்டுறேன். கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். உளுந்து இது வந்து தாளிச்சு உள்ள கொட்ட போகிறது. அதனால் தேவையான அளவு உங்களுக்கு அதிகமான போட்டுக்கலாம், குறைவாக இருந்தாலும் குறைவாக போட்டுக்கோங்க. இப்போ தான் பொரிய ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து வரமிளகாவும் பருப்பு, வரமிளகா போட்டால் டக்குன்னு தீஞ்சிரும். அதனால் கருவேப்பிலை போட்டுருவோம். போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. கிள்ளி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். காஞ்ச மிளகா போட்டு வச்சுருவோம்.
இப்போ வந்து அரைச்சி வச்சு புளி ஊற்றுறோம். புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் புளி அதிகமாக போட்டுருக்கோம், நல்லா தான் இருக்கும். இதில் வந்து உப்பு பெருங்காயம் ரெண்டும் போடணும். கொஞ்சம் இதாகிட்டும். இது வந்து கொஞ்சம் சுண்டுற மாதிரி வரணும். அது வரைக்கும் நீங்கள் கையில் தான் வைக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. மஞ்சத்தூள் போட்டாச்சு. இது வந்து சுண்டணும் கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த தண்ணி அதிகமாக இருக்குது, திக்காக வரணும். இப்போ புளி வந்து நல்லா சுண்டிச்சு, புளி கரைசலை சுண்டிடுச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், வறுத்த பொடியை இதில் கலக்கிறோம். இப்போது இந்த பொடியை போட்டோம். இதை வந்து சாதத்தில் போட்டு கலரணும், அவ்வளோதான். இப்போ வந்து இது எல்லாத்தையும் சாதத்தில் போட்டு கலரிடணும்.
ஊற்றுது இந்த பக்கம் கடாயில்.
சாதத்தில் கலரி இதில் வந்து தேவையான நல்லெண்ணெய் நல்லா ஊற்றிக்கலாம். இந்த சாதத்தில் கொட்டாமல் வரும், நல்லா பளபளன்னு வரும். கடைசியாக அந்த வறுத்ததெல்லாம் போடணும். பாருங்கள், வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு மொத்தமாக போடலாம். நல்லாயிருக்கும். கோயிலில் கொடுக்குற புளியோதரை இப்படி தான் பண்ணுவாங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு வேணும், முக்கியமாக நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். அது அடிக்கடி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது பழக்கம் வந்துடும், ஈஸியாக பண்ண முடியும். புளியோதரை இதுக்கு தொட்டுக்க உங்களுக்கு என்ன தேவை, என்ன விருப்பமாக செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டில் இப்போ வத்தல் தான் வறுக்க போகிறோம்.
ஆயிடுச்சு. அடுத்தது வந்து கருவேப்பிலை அப்படி போட்டுக்கோங்க. இந்த வறுத்த கருவேப்பிலை வந்து நல்லா நல்லாயிருக்கும், போட்டுக்கலாம். வத்தல், இந்த வத்தல் வந்து நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், புளியோதரை ரெடி. இதை அடிக்கடி நீங்கள் செஞ்சீங்கன்னா பசங்க எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும், பழக்கம் ஆகிடும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.